Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 21. மோனலிசா. சற்று நேரம் வெளியேறும் படிக்கட்டில் நின்று கொண்டிருந்த சோஃபியா லுவாரை விட்டு வெளியேறும் எண்ணத்தை மறந்தாள். முறைமாற்றி எழுத்துக்களை தான் ஏன் முன்னமே விளங்கவில்லை என்ற வெட்கத்தினால் எழுந்த அதிர்ச்சி அவளை தாக்கியது. இது ஓர் எளிமையான வார்த்தை விளையாட்டு. இதில் கரை கண்ட அவள் நிச்சயமாக பார்த்துவிட்டிருக்க வேண்டும். அப்படி ஒன்றும் முறைமாற்றி வார்த்தைகள் அவளுக்கு புதிதல்ல. குறிப்பாக ஆங்கிலத்தில். அவள் சிறுமியாக இருக்கும்போது ஆங்கில மொழியில் அவள் அறிவு கூர்மை பெற வேண்டுமென அவளின் தாத்தா முறைமாற்றி வார்த்தைகளை கற்பித்தார். ஒருமுறை அவர் ஆங்கிலத்தில் பிளானட்ஸ் என்றெழுதி அவளிடம் இந்த வார்த்தையின் எழுத்துக்களை மாற்றி மாற்றி எழுதினால் மேலும் 99 வார்த்தைகள் கிடைக்கும் என்று கூறினார். சோஃபியா 3 நாட்கள் ஓர் ஆங்கில அகராதியின் துணையோடு அந்த வார்த்தைகளை முழுவதையும் கண்டுபிடித்தாள். உங்களுடைய தாத்தா தான் சாகப்போகும் நேரத்தில் சிக்கலான முறைமாற்றி வார்த்தைகளை எப்படி உருவாக்கினார் என்று என்னால் கற்பனை செய்ய முடியவில்லை, லெங்டன் சொன்னார். சோஃபியாவுக்கு அதற்கான விளக்கம் கஷ்டப்படுத்தியது. நான் பார்த்திருக்க வேண்டும். அவள் தாத்தாவின் மனோபாவத்தை நினைவுக்கு கொண்டு வந்தாள். அவர் வார்த்தை விளையாட்டுகளை நேசிப்பவர், மிகுந்த கலா ரசிகர். அவர் இளமையில் இருக்கும்போதே மாபெரும் ஓவியங்களின் பெயர்களையெல்லாம் முறைமாற்றி எழுதுபவர். ஒருமுறை இந்த முறைமாற்றியால் சிக்கலில் மாட்டிக்கொண்டார். ஓர் அமெரிக்க கலைப்பத்திரிகை பேட்டியளித்த போது நவீன கியூபிஸ்ட், அதாவது புதுமுறை ஓவியப்பாணியை பற்றி விமர்சனம் செய்து பிகாசோவின் தலையாய ஓவியமான லே டெமாசெல் டாவிக்னன் அதனை முறைமாற்றி வைல் மீனிங்லெஸ் டூட்லெஸ், அதாவது இழந்து போன பொருளற்ற கிறுக்குதல் என கூறினார். இதனை கேட்ட பிகாசோவின் ரசிகர்கள் எல்லாம் ஆச்சரியப்படவில்லை. இந்த மோனலிசாவின் முறைமாற்றி வார்த்தையை அவர் நெடுநாட்களுக்கு முன்னே உருவாக்கியிருக்க வேண்டும். லெங்டனை பார்த்து கொண்டே சோஃபியா சொன்னாள், இன்றிரவில் அவர் வலுக்கட்டாயத்தினால் அதை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அதிபயங்கரமான சூழ்நிலையில் அவளது தாத்தாவின் குரல் ஒலித்தது. Leonardo da Vinci, Mona Lisa. அவரது இறுதி நேர வார்த்தைகள் எதற்காக புகழ்பெற்ற ஓவியத்தை குறித்தது என்ற யோசனை சோஃபியாவிடம் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக சிந்திக்க முடிந்தது. அதுவே அவளை அலைக்கழித்தது. அவரது இறுதி வார்த்தைகள் அதுவல்ல.
ஒருவேளை அவள் மோனாலிசாவிடம் போக வேண்டுமா? அந்த ஓவியத்தில் அவள் தாத்தா ஏதேனும் செய்தியை எழுதி வைத்திருக்கின்றாரா? இந்த யோசனையை நம்ப முடிகிறது. ஏனெனில் புகழ்பெற்ற அந்த ஓவியம் சலாடெஸ் எட்டேட்ஸ் அங்கேதான் தொங்கிக் கொண்டிருக்கிறது. மகா கலைக்கூடம் வழியாகத்தான் அவ்விடத்திற்கு செல்ல முடியும். அவ்விடத்திற்கு செல்லும் வாயிலானது அவள் தாத்தா இறந்து கிடக்கும் இடத்திலிருந்து வெறும் 20 மீட்டர் தொலைவில்தான் உள்ளது என சோஃபியா இப்பொழுது உணர்ந்தாள். அவர் சாகும் முன் வெகு சுலபமாக மோனாலிசா ஓவியத்தை அடைந்துவிட்டிருக்க வேண்டும். சோஃபியா அவசரகால படிக்கட்டுகளை திரும்பி பார்த்தபோது கண்களில் நீர் அரும்பியது. அவள் லெங்டனை அருங்காட்சியகத்திலிருந்து அவசரமாக வெளியேற்ற வேண்டும். எனினும் உள்ளுணர்வு அதற்கு எதிராக செயல்பட சொன்னது. சோஃபியா தன் இளம் பிராயத்தில் முதன் முதலாக டினான் விங்கிற்கு விஜயம் செய்தபோது அவனுடைய தாத்தா ஏதேனும் ரகசியம் சொல்ல நேர்ந்தால் அதற்கு டாவின்சி மோனலிசா ஓவியம் போல் ஒரு சில வாய்ப்புகளே இவ்வுலகில் உள்ளன என உணர்ந்து கொண்டாள். அவள் இன்னும் சற்று தூரத்தில்தான் உள்ளாள். அவள் தாத்தா அவளின் சிறு கையை பற்றி கொண்டே பார்வை நேரம் முடிந்து போன அந்த அருங்காட்சியகத்தில் மெதுவாக கூறினார். அப்பொழுது சோஃபியாவுக்கு 6 வயதிருக்கும். அவள் ஓங்கி உயர்ந்த மேல் விதானத்தையும் அதல பாதாளத்தில் இறங்கிய தரையையும் பார்த்து தன் உருவத்தை சின்னஞ்சிறியதாகவும் பொருத்தமற்று பார்த்தாள். ஆளரவமற்ற அருங்காட்சியகம் அவளை பயமுறுத்தியது. எனினும் தாத்தாவிடம் அதை பற்றி கூறவில்லை. அவள் தாடையை இறுக்கிக் கொண்டே தாத்தாவின் கையை விட்டுவிட்டாள். லுவாரின் புகழ்பெற்றிருந்த அந்த அறையை அடையும் போதே அவளின் தாத்தா மேலிருப்பது சலாட்டெஸ் எட்டேட்ஸ் என்றார். தாத்தாவுக்கு அவள் இங்கே வருவதில் சந்தோஷம் இருந்தாலும் அவளுக்கு வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. அவள் மோனாலிசாவின் உருவப்படத்தை புத்தகங்களில் கண்டிருக்கிறாள். அதை அவள் விரும்பவில்லை. எல்லோரும் அதை பற்றியே பேசுவது அவளுக்கு புரியவில்லை. ஒரே சலிப்பாக உள்ளது. சோஃபியா பிரெஞ்சில் முணுமுணுத்தாள். சலிப்பாக உள்ளது. ஆங்கிலத்தில் அவர் சரி செய்தார். பள்ளியில் பிரெஞ்சு மொழி, வீட்டினில் ஆங்கில மொழி. அப்பொழுது விளையாட்டுக்காக ஆங்கிலம் பேசுவோம். பிரெஞ்சினில் அவள் முரண்டு பிடித்தாள். அவர் மென்மையாக சிரித்தார். சரி சரி, விளையாட்டுக்காக ஆங்கிலம் பேசுவோம். சோஃபியா உதட்டை பிதுக்கிக் கொண்டே நடந்தாள். அவர் தன் ஜாலிடேஸ் எட்டேட்ஸில் நுழைந்தபோது அவளின் விழிகள் குறுகலான அவ்வறையில் மரியாதைக்குரிய அந்த பொருளை பார்த்தன.
வலது பக்க சுவரின் மையத்தில் பாதுகாப்பு மிக்க கண்ணாடியின் பின்புறத்தில் அந்த ஓவியம் தொங்கியது. அவளுடைய தாத்தா கதவை கடந்து ஓவியம் இருக்கும் இடத்திற்கு அவளை அழைத்துச் சென்றார். போய் பார் சோஃபியா, பல பேருக்கு அவளை இதுபோல் தனியாக பார்க்கும் வாய்ப்பு கிட்டாது. எண்ணத்தில் தோன்றிய லியோனார்டோ அலைகளை வெளிக்காட்டாமல் சோஃபியா அறையில் மெதுவாக நடந்தாள். மோனலிசாவை பற்றி எல்லா தகவல்களையும் கேட்டறிந்த அவள் தானொரு அரச பரம்பரையை சார்ந்தவளைப் போல் உணர்ந்தாள். பாதுகாப்பு மிக்க பிளாக்சி கண்ணாடி முன் நின்ற அவள் மூச்சை இழுத்து பிடித்து அதை உற்று நோக்கினாள். தான் என்ன உணர வேண்டும் என சோஃபியாவுக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக இதுவல்ல. எந்த ஒரு ஆச்சரியமோ அல்லது அற்புதமோ நிகழவில்லை. புகழ்பெற்ற அந்த முகமானது புத்தகங்களில் உள்ளது போலவே காட்சியளித்தது. அவள் அமைதியாக நின்றிருந்த ஏதோ ஒன்று நிகழ காத்திருந்தாள். என்ன நினைக்கிறாய்? அவள் தாத்தா பின்புறம் வந்து கேட்டார். அவள் அழகாயில்லை. அவள் மிகவும் சிரித்தாள். சோனியர் புன்சிரிப்பை தவழவிட்டார். நீ கூட மிகவும் சின்னவள், அதே சமயம் அழகானவள். நான் ஒன்றும் அழகாக இல்லை என்று அவள் நினைத்தாள். சோஃபியா தன்னுடைய செந்நிற கேசத்தையும் உடலில் இருந்த புள்ளிகளையும் வெறுத்தாள். அதை தவிர வகுப்பில் பையன்களை விட பெரிதாக இருந்தாள். அவள் திரும்பவும் மோனாலிசாவை பார்த்து தலையாட்டி கொண்டாள். புத்தகங்களில் உள்ளதை விட அவள் அவலட்சணமாய் இருக்கிறாள். அவளுடைய முகமானது மங்கலாக தோன்றுகிறது. மங்கலாக, அவர் ஆங்கிலத்தில் சொல்லி திருத்தினார். அமங்கலமாக. சோஃபியாவும் ஆங்கிலத்தில் சொன்னாள். தான் அந்த புது வார்த்தையை சொல்லாதவரை அவர் பேச்சை தொடரமாட்டார் என்பது அவளுக்கு தெரியும். அது ஒன்றின் மேல் ஒன்றை வரையும் ஸ்டெமேட்டோ பாணி ஓவியக்கலை. அதுபோல வரைவது மிக கடினம். லியோனார்டோ டாவின்சி எவரையும் விட இதில் மேம்பட்டவர். அவர் அவளிடம் கூறினார். சோஃபியா இப்பொழுது ஓவியத்தை விரும்பவில்லை. அவள் எதையோ அறிந்து வைத்திருக்கிறார் போல தோன்றுகிறாள். பள்ளி வகுப்பில் குழந்தைகள் ஏதோ ரகசியத்தை வைத்திருக்கிறார் போல். தாத்தா பட்டென்று சிரித்தார். அதுதான் அவள் புகழடைய காரணம். மக்கள் எல்லோரும் அவள் புன்னகைப்பதின் காரணத்தை எண்ணி எண்ணி மாய்கின்றனர். அவள் புன்னகைப்பதின் காரணம் உங்களுக்கு தெரியுமா? தெரிந்திருக்கலாம். தாத்தா கண்ணடித்தார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் அதை பற்றி உனக்கு சொல்லுவேன். சோஃபியா காலை கொண்டு தரையில் உதைத்தாள். எனக்கு ரகசியங்களை பிடிக்காதென்று உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவர் மீண்டும் புன்னகைத்தார். இளவரசியே, வாழ்க்கை என்பது முழுக்க முழுக்க ரகசியங்களால் நிரம்பியது. உன்னால் அவற்றை ஒரே சமயத்தில் அறிந்து கொள்ள முடியாது.
நான் திரும்பிப் போகப் போகிறேன் என்று சோஃபியா அறிவித்தாள். அவளுடைய குரல் படிக்கட்டுகளில் எதிரொலித்தது. மோனலிசா ஓவியத்திற்காக? லெங்டன் கேட்டார். அதுவும் இப்பொழுதா? சோஃபியா எதிர்வரும் அபாயத்தை எண்ணிப் பார்த்தாள். நான் கொலை குற்றவாளி அல்ல. அதனால் இச்சந்தர்ப்பத்தை கைக்கொள்ள வேண்டும். என் தாத்தா என்ன சொல்ல முயன்றார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியென்றால் தூதரகத்திற்கு போவது? சோஃபியா லெங்டன் தனியாக தப்பியோடுவதை நினைத்து வேதனை அடைந்தாள். இருந்தும் அவளுக்கு வேறு வழி இல்லை. அவள் படிக்கட்டின் இறுதியில் இருந்த இரும்பு கதவை கை காட்டினாள். அந்த கதவு வழியாகச் சென்று விளக்குகள் காட்டும் பாதையில் செல்லுங்கள். என் தாத்தா என்னை இதே வழியில்தான் அழைத்து வருவார். விளக்குகள் பாதுகாப்பு சூழல் வாயிலுக்கு உம்மை கொண்டு செல்லும். அது ஒற்றை வழி பாதை. அவள் லெங்டனிடம் தன் கார் சாவியை தந்தாள். என்னுடையது சிவப்பு நிற கார். இங்கிருந்து நேர் எதிரே நிற்கிறது. தூதரகத்திற்கு எப்படி செல்வது என்று தெரியுமா? லெங்டன் தலையசைத்து கொண்டே கையிலிருந்த சாவியை பார்த்தார். நான் சொல்வதை கேளுங்கள், சோஃபியா மென்மையாக கூறினாள். என் தாத்தா மோனலிசா ஓவியத்தில் செய்தி எதையோ விட்டு சென்றிருப்பதாக நினைக்கிறேன். அந்த செய்தி யார் அவரை கொன்றது என காட்டும், அல்லது நான் ஏன் அபாயத்தில் உள்ளேன் என கூறும், அல்லது என் குடும்பத்திற்கு என்ன ஆனது. நான் உடனே சென்று பார்க்க வேண்டும். ஆனால் நீங்கள் அபாயத்தில் இருப்பதாக அவர் சொல்ல வேண்டும் என்றால் அவர் சுலபமாக தரையில் எழுதி வைத்திருக்கலாமே. இது போன்ற சிக்கலான வார்த்தை விளையாட்டை ஏன் எழுத வேண்டும்? என் தாத்தா எனக்கு சொல்ல வந்த வார்த்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என நினைத்தார் என்று நினைக்கிறேன். இதில் காவல்துறையினரும் உள்ளடக்கம். அவளுடைய தாத்தா படு தெளிவாக தன் சக்திக்குட்பட்ட எல்லா காரியங்களையும் செய்து அந்த செய்தியை அவளுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அவர் அதை குறியீடாக எழுதியிருக்கிறார். அவளின் ரகசிய முதலெழுத்துக்களையும் சேர்த்திருக்கிறார் மற்றும் ராபர்ட் லெங்டனை கண்டுபிடிக்க சொல்லி இருக்கிறார். இது மிகவும் புத்திசாலித்தனமான கட்டளை. ஏனெனில் அமெரிக்க சின்னங்கள் துறையை சார்ந்தவர் அவருடைய குறியீட்டை படிப்பார். வினோதமாக தோன்றுகிறது. இருப்பினும் வேறு யாராவது மோனலிசாவை பார்ப்பதற்கு முன் நான் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார் போல தோன்றுகிறது. நானும் வருகிறேன். வேண்டாம். கலைக்கூடமானது எவ்வளவு நேரம் ஆள் அரவமற்று இருக்கும் என்பது தெரியாது. அதனால் நீங்கள் உடனடியாக போக வேண்டும். லெங்டன் சற்று தாமதித்தார். தன் துறை மீது இருக்கும் ஆர்வமே தன்னை பெக்கேவின் கைகளில் மாட்டிவிடப் போகிறது என நினைத்தார். இப்பொழுதே செல்லுங்கள். சோஃபியா புன் சிரித்தாள். மிஸ்டர் லெங்டன், உங்களை நான் தூதரகத்தில் சந்திக்கிறேன். லெங்டனின் முகபாவம் சந்தோஷ அற்றதாக மாறியது. நான் உங்களை அங்கே சந்திக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையின் பேரில். அவர் குரல் கடினமாக பதிலளித்தது. அவள் திடுக்கிட்டாள். என்ன அது?
என்னை மிஸ்டர் போட்டெல்லாம் அழைக்கக்கூடாது. சோஃபியாவின் லெங்டனின் முகத்தில் சிரிப்பொன்று மலர்வதைக் கண்டு அதே சிரிப்பு தன்னிடமும் எழுவதை உணர்ந்தார். Good luck Robert. Langdon படிக்கட்டுகளில் இறுதியை அடைந்த பொழுது ஆளி எண்ணெயின் வாசமும் பிளாஸ்டர் தூசுகளும் மூக்கை துளைத்தன. அவருக்கு முன்னே விளக்கொளியில் மின்னி வெளியேறும் வழி என அம்புகுறியிடப்பட்ட நீளமான நடைபாதை நீண்டிருந்தது. லெங்டன் அவ்வழியில் காலை எடுத்து வைத்தார். அவருக்கு வலதுபுறத்தில் உருவ சிலைகள் பழுது பார்க்கும் நிலையில் இருந்தன. இடதுபுறத்தில் ஹார்வர்டின் வகுப்பறைகள் ஒத்த பல்வித பொருட்களை லெங்டன் கவனித்தார். 3 கால் தாங்கிகள், ஓவியங்கள், ஓவியரின் வண்ணத்தட்டுக்கள் மற்றும் சட்டங்கள் முதலியனவே அங்கிருந்தன. நடைபாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது லெங்டன் கேம்பிரிட்ஜ் படுக்கையறையில் தான் விழித்துக் கொள்வோம் என நினைத்தார். அந்த இரவே ஒரு பயங்கரமான கனவு போலிருந்தது. சோனியரின் புத்திசாலித்தனமான முறைமாற்றி செய்தியானது இன்னும் அவர் மனதில் இருக்க, அவர் சோஃபியா மோனலிசா ஓவியத்தில் என்ன பார்க்கப் போகிறாள் என்று குழப்பமடைந்தார். அவள்தான் இன்னும் ஒரு முறை அந்த ஓவியத்தை பார்க்க வேண்டுமே என தாத்தா சொல்லியிருப்பதாக நம்புகிறாள். அதற்குண்டான காரணம் சரிதான். எனினும் ஒரு மோசமான முரண்பாடு லெங்டனின் சிந்தனையை கிளறியது. PS find Robert Langdon. Sonia லெங்டனின் பெயரை தரையில் எழுதி அவரை கண்டுபிடிக்கும்படி சோஃபியாவுக்கு ஆணையிட்டு இருக்கிறார். எதற்காக? ஒருவேளை அவர் முறைமாற்றி எழுத்துக்களை உடைத்து உண்மையான பொருளை கண்டுபிடிக்கும்படியா? இல்லை, நிச்சயமாக இருக்காது. ஏனெனில் லெங்டன் முறைமாற்று எழுத்துக்களில் வல்லுநர் என சோனியருக்கு தெரியாதே. நாங்கள் ஒரு முறை கூட சந்தித்ததே இல்லை. அதைவிட முக்கியமாக சோஃபியாவே முறைமாற்று எழுத்துக்களில் பரிச்சயம் உண்டு என சொல்லியிருக்கிறாள். சோஃபியா தான் பிபானாச்சி தொடர் வரிசையை கண்டுபிடித்தாள். இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைத்திருந்தால் லெங்டனின் உதவி இல்லாமலேயே முறைமாற்று எழுத்துக்களை உடைத்திருப்பாள். சோஃபியாவே அச்செய்தியை இனம் கண்டிருக்க வேண்டும். லெங்டனுக்கு இவ்விஷயத்தில் சர்வ நிச்சயம் உண்டானது. எனினும் சோனியரின் செயற்கையில் சந்தேகம் உண்டானது. என்னை எதற்காக குறிக்க வேண்டும்? குழம்பிய லெங்டன் அவ்வழியில் நடந்தார். சாவதற்கு முன் சோனியர் தன் பேத்தி லெங்டனை கண்டுபிடிக்கும்படி சொன்னது எதற்காக? நான் எதை அறிந்திருக்கிறேன் என்று சோனியர் நினைத்தார். இப்பொழுது நினைத்த லெங்டன் சற்று அமைதியாக நின்றார். விரிந்த கண்களுடன் அந்த கம்ப்யூட்டர் தாளை பாக்கெட்டிலிருந்து எடுத்தார். பின் சோனியர் எழுதிய செய்தியின் கடைசி வரியை பார்த்தார். PS find Robert Langdon. அவர் அந்த எழுத்துக்களை ஊன்றி கவனித்தார். PS. அந்த கணத்தில் லெங்டன் சோனியரின் புதிர் போட்ட சின்னங்களில் கவனத்தை குவித்தார்.
இடி இடிப்பதைப் போல் சின்னங்களும் வரலாறும் அவர் மனதில் ஓடியது. அந்த இரவில் ஜாக்வஸ் ஜூனியர் சொன்னது எல்லாம் பட்டென விளங்கியது. லெங்டனின் எண்ணங்கள் அவற்றுக்கு என்ன பொருளென்று கண்டுபிடிக்க முனைந்தது. சட்டென்று அவர் திரும்பி வந்த வழியே நோக்கினார். நேரமிருக்குமா? இல்லையென்றாலும் கவலையில்லை. தாமதிக்க நேரமின்றி லெங்டன் தடாலென்று படிக்கட்டுகளை நோக்கி ஓடினார். Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 21.